Welcome to Usha Easy Maths YouTube channel. நம்ம tenth மேக்ஸில் ஃபஸ்ட்டு சம் எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு ஒன்று கமா ஒன்று ஒன்று புள்ளி ஒன்றில் நம்ம பார்க்க போகிறோம். ஏல ஒன் த்ரீ ஃபைவ் இருக்குது, பியில் டூ கமா த்ரீ இருக்குது. சப்டிவிஷன் ஒனில் என்ன பண்ணணும்னா A cross B, B cross A ரெண்டுமே கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் பினா முதல்ல ஏவை எடுத்து எழுதுங்க, கிராஸ் பி எடுத்து எழுது. இந்த ஒன் முதல் எலமெண்ட் எடுத்து இங்கே இருக்கிற ஒவ்வொன்னோடையும் சேர்த்து எழுது. அடுத்து த்ரீ எடுத்து இது கூட சேர்த்து எழுது, த்ரீ டூ த்ரீ த்ரீ சேர்த்து, ஃபைவ் எடுத்து ஃபைவ் டூவோடையும் சேர்த்து, ஃபைவ் இந்த த்ரீயோடையும் சேர்த்து. இது அத்தனையும் ஆர்டர்டு பேர், வரிசை ஜோடிகளாக இருக்கணும். செட் ப்ராக்கெட்டில் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். ஓகேவா? இதில் ஏ முதல் இருக்கிறனால ஏவை முதல்ல எழுதணும். ஏனுடைய உறுப்புகள் தான் ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் வரணும். செகண்ட் எலமெண்ட் எல்லாமே பியில் இருக்கிறனால பியில் டூ கமா த்ரீ தான் செகண்ட் எலமெண்ட் வரணும் கண்டிப்பாக. ஓகே, அடுத்தது பி கிராஸ் ஏ பாருங்கள். பியை முதல்ல எழுதுங்க, கிராஸ் ஏ போடணும். டூவை எடுத்து ஒன் கூட த்ரீ கூட ஃபைவ் கூட சேர்த்தியாச்சா? அடுத்து த்ரீ எடுத்து அதே மாதிரி சேர்த்தியாச்சு. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடிஞ்சது. செகண்ட் சப்டிவிஷன் இந்த ரெண்டு ஈக்குவலான்னு கேட்குறாங்க. இதில் first element one comma two, இதில் டூ கமா ஒன். ஒரு கிராஃப் நம்ம வரைஞ்சு பார்க்கலாம். ஒன் கமா டூன்னு எக்ஸ் ஆக்சிஸில் ஒன், ஒய் ஆக்சிஸில் டூ இப்படி வரும் இல்லையா? அடுத்தது எக்ஸ் ஆக்சிஸில் டூ, ஒய் ஆக்சிஸில் ஒன்னா இப்படி வரும். ஓகேவா? கண்டிப்பாக அது ரெண்டு ஈக்குவல் கிடையாது. நமக்கு பார்த்தாலே உனக்கு சொல்ல தெரியணும். One comma two is not equal to two comma one. Therefore A cross B, B cross A சமம் அல்ல. சமம் அல்லனா சமம் போட்டு அடிச்சு விட்டால் போதும், not equal அப்படின்னு கொண்டு வந்துடலாம். தேர்டு சப்டிவிஷனில் இந்த மூணு கேட்டிருக்காங்க. First n of A cross B, A cross பியினுடைய எண்ணிக்கை, அதாவது ஏ கிராஸ் பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை, number of element in A cross B. அப்போ ஏ கிராஸ் பியில் நமக்கு எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்குது? ஒன்னொன்னே தனித்தனியாக எண்ணிராத, ஒவ்வொரு ப்ராக்கெட்டும் ஒரு எலமெண்ட். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. அடுத்து பி கிராஸ் ஏல எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது? இதில் மூணு, இதில் மூணு, ஆறு இருக்குது. N of A cross n of B எவ்வளோ இருக்குது? ஏல இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? மூணு. அடுத்து பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ரெண்டு. Three into two equal to six. மூணுமே சிக்ஸ் சிக்ஸுக்கு வந்துருச்சு, அதனால மூணுமே ஈக்குவல்னு போட்டுடலாம். ஓகேவா? அடுத்தது ஒன் பாயிண்ட் டூ எக்ஸாம்பிள் பார்த்தா ஏ கிராஸ் பி அவங்க கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஏ. ஸோ ஏ ஈக்குவல் டு எழுதலாமா? ஒவ்வொன்றிலையும் இருக்கக்கூடிய முதல் எலமெண்ட் மட்டும் பாருங்க, த்ரீ த்ரீ ஃபைவ் ஃபைவ். ரெண்டு தடவை எழுதக்கூடாது, ஒரு தடவை எழுதணும். அப்போ த்ரீ கமா ஃபைவ் மட்டும்தான் வரும். பியில் என்னெல்லாம் இருக்குது? பினா second element two four two four. அப்போ செகண்ட் எலமெண்ட் மட்டும் டூ கமா ஃபோர் எழுதுகிறோம். இதே மாடலில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் தேர்டு சம் பாருங்கள். பி கிராஸ் ஏ கொடுத்துருக்காங்க. அப்போது ஃபஸ்ட் எது எழுதணும்? பி. ஃபஸ்ட் எலமெண்ட் எல்லாமே பியில் போகணும். மைனஸ் டூ ஜீரோ த்ரீ, அதை இங்கே எழுதிக்கோங்க பியில். அடுத்தது செகண்ட் எலமெண்ட் ஏக்கு three four three four three four ஒரு தடவை மட்டும் எழுதிக்கோங்க. ஓகே.